நண்பர்களே வணக்கம். சமீபத்தில் நான் வந்து இந்த unified pension scheme unified pension scheme அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக மத்திய சர்க்காருக்கு வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய கேள்விகள் வந்தது. அதை வச்சு ஒரு விளக்கத்துக்கு ஒரு வீடியோ போட்டேன். இன்னும் சில கேள்விகள், அதில் ஒரு சில கேள்வி மிகவும் நியாயமானது. அதனால் அதை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம்னு தோணுது. அதுக்கு முன்னாடி அது என்ன கேள்வினா, நீங்கள் UPS போய் பென்ஷன் வருதுன்னா நாங்கள் மாதம் பத்து பர்சன்ட் கட்டுற பணம் என்ன ஆகும், அரசாங்கம் கொடுக்குற பணம் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட பரவாயில்லை அப்படின்னு கேட்குற கேள்விகள்லாம் இருந்தது. இது நியாயமான கேள்வி. இதை சிறிது பரிசீலிப்போம், இதை பற்றி பார்ப்போம் என்று எனக்கு தோன்றியது. ஸோ இப்போ வந்து டிஃபைன்டு பென்ஷன் ஸ்கீம்ங்கிறது ஓல்டு பென்ஷன். அது வந்து ஆரம்ப காலத்திலேருந்து அவங்க ச சர்வீஸ் முடித்த உடனே முன்னாடி வந்து முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் இருந்தால் பேசிக் மேலே ஃபிஃப்டி பர்சன்ட் அதுக்குரிய டியர்னஸ் கிடைக்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து இப்போ முப்பத்தி மூணு வருஷ கணக்கெல்லாம் கிடையாது. ரிட்டையர்ட் ஆகணும், ரிட்டையர்மெண்ட் அது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டோ இல்லை சூப்பர் எதுவாக இருந்தாலும் ரிட்டையர் ஆகும்போது குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் சர்வீஸ் இருந்தால் பென்ஷன் லாஸ்ட் வாங்கின சம்பளத்தில் பத்து பர்சன்ட், லாஸ்ட் வாங்கின சம்பளத்திலேயோ அல்லது லாஸ்ட்டு பத்து மாதம் உள்ள ஆவரேஜில் உள்ள சம்பளம், இதில் எது அதிகமோ அதில் பாதி பென்ஷன் வர்ற மாதிரி இருக்கிறது தான் பழைய பென்ஷன் திட்டம். பட் அது என்ன பிரச்சனைனா, பழைய பென்ஷன் திட்டத்தில் வந்து உலக அளவில் இந்த பென்ஷன் பில்லை ரிட்டையர் ஆக இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கறது வழி வழியாக அது ஃபேமிலி பென்ஷன் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக பார்க்கும்போது அது வந்து தாக்கு பிடிக்கும், பொருளாதாரத்தை தாக்கு பிடிக்க முடியாத நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. ஏன்னா சரி, அதுக்காக உத்தியோகம் பண்ணவங்கள தெருவில் விட முடியாது. வாழ்நாள் பூரா வேலை செஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். என்ன செய்யறதுங்கிறதுனால தான் இவங்க வந்து புதிய பென்ஷன் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அதை வந்து தேசிய பென்ஷன் திட்டம் பேர் அப்படியே மாற்றிட்டாங்க. என்பிஎஸ், நியூ பென்ஷன் ஸ்கீம்ல இருந்ததை அதே என்பிஎஸ்ஸை நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி பிரைவேட்டில் இருக்கவங்க போடுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து சரி, இது வரைக்கும் சரி, அதான் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். இந்த புதிய பென்ஷன் திட்டம்னா பங்களிப்பு, அதாவது எம்ப்ளாயி வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ஓய்வூதிய காலத்துக்கு பங்களிப்பு சே சேமிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம். அப்படின்னா எம்ப்ளாயி சைட்லேருந்து ஒரு பகுதியும் அவங்களுடைய எம்ப்ளாயர், அதாவது முதலாளி, கவர்மெண்ட்னா கவர்மெண்ட்டு, ப்ரைவேட்னா ப்ரைவேட் கம்பெனி, அவங்களும் அதே அளவு பணம் போட்டு அதை வந்து பென்ஷன் ஃபண்டாக மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வர்ற காசு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேலே நிறையா வரும் அப்படிங்கிறது கணக்கு.
உண்மையில் வருமா என்று யாராவது கேரண்டி கொடுக்க முடியுமானா அதுதான் பிரச்சனை. இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் மிகப்பெரிய தவறை செய்தது இந்த என்பிஎஸ் திட்டம் கொண்டு வந்த பொழுது அப்போதைய அரசு. அதாவது அதை பற்றி அப்போ பார்த்துக்கலாங்கிற எண்ணம். அதனால என்ன ஆச்சுன்னா, சேர்ந்து கொஞ்ச நாள்ல இறந்து போனவங்க தொங்கல்ல இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் நடுத்தருக்கு வர மாதிரி இருந்தது. இப்போ பணிக்கு சேர்ந்து நாலஞ்சு வருஷத்துல இறந்து போயிட்டாங்க. இது இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள யாராவது பணிக்கு சேர்ந்து இறந்தாங்கன்னா அவங்க வந்து பணியில் சேரும் பொழுது மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துட்டு சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த குடும்பத்துக்கே வந்து ஃபேமிலி பென்ஷன் இருக்காது, ஏற்கனவே உள்ள அமைப்பு. அப்போ அந்த புதிய பென்ஷன்ஸ் என்பிஎஸ்ல அது இல்லாமல் இருந்தது. அப்போ அது இல்லைங்கும்போது இந்த மாதிரி இழப்பு ஏற்பட்டால் அந்த குடும்பம் மிகவும் சிரமமான நிலைமையில் வர ஆரம்பித்த பிறகு அப்போ தான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்குள்ளே கொஞ்சம் கேசஸ் வந்தது. சரி, அப்போ அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மன்மோகன் சிங் அரசாங்கம் வந்து இறப்பு இறந்து போயிட்டாங்க, பணியில் இருக்கும்போது பணியாளர் இறந்து போனாலோ அல்லது இன்வாலிட் பெண் ச பணிக்கு தகுதியற்றவர்கள் எது மூலம்னா ஒரு பயங்கரவாதிகள் தாக்குதலால், ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அது நடக்கும், அவங்க பார்டரில் அவங்க காவலுக்கு இருக்கிறாங்க, அது குண்டு வெடிச்சது, கை வச்சு கால் போச்சுன்னு அந்த மாதிரி மிகப்பெரிய ஆபத்தில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி அவங்க சரி திருப்பி பணி செய்ய முடியாதுன்னு வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷன் பழைய மாதிரியே கொடுக்கலாம்னு சொல்லி அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த திட்டம் அந்த கொண்டு வந்தாங்க. முன் தேதிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே இப்படி இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தில் இருந்து இறந்திருந்தா கூட அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இது முதல் நல்ல மாற்றம். அதுக்கப்புறம் என்பிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆனாங்கன்னா அவங்களுக்கு பணம் ஒன்றும் பெரிய லெவலில் வந்த மாதிரி இல்லை. நான் பார்த்த வரைக்கும் பதினேழு லட்சம் இருபது லட்சம் பதினேழு லட்சம் இருபது லட்சம்லாம் வந்து வாழ்நாள் பூரா தாக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அதில் இருக்க வட்டி வந்து அவ்வளோ வராது. பதினஞ்சு வருஷம் ப சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு மேலே பெருசாக பதினேழு இருபது லட்சத்துக்கு மேலே பார்த்த மாதிரி இல்லை. கோடிக்கணக்கில் வரும் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய அது முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம்னா இருபத்தஞ்சி வருஷம் வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். இது கிட்ட கோவிட்ல நிறைய கீழே இறங்குச்சு. இந்த மாதிரி மார்க்கெட் கீழே இறங்கினாலோ இல்லை மார்க்கெட்டில் பொ பொதுவாக அந்த மாதிரி அதுவும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மியூச்சுவல் ஃபண்டு ஷேர் மார்க்கெட்டில் என்ன பிரச்சனைனா அதில் இருக்கும் பெரிய பண பணக்காரர்கள் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய விளையாட்டினால் அவங்க பண்ணுற தவறான, அதாவது பணம் பண்ணுறதுக்காக செய்கிற காரணத்தினால அவங்க செய்கிற தவறுகள்னால் மிக அதிகமாக மார்க்கெட் சில நேரம் கீழெல்லாம் போகுது. அந்த மாதிரி பாதிப்பு வந்து ஏற்படுவதற்கும் மிக மிக வாய்ப்புகள் அதிகம். இதில் எது வருதோ அதை வாங்கிக்கோன்னு சொல்றதெல்லாம் வந்து அநியாயமாக தோணுச்சு.
ஏன்னா அரசாங்கம் தன் ஊழியர்களுக்கு அவங்ககிட்ட வந்து ஒரு பத்து பர்சன்ட் வாங்கிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்து பர்சன்ட் பதிலாக பதினாலு பர்சன்ட் அரசாங்கம் சைட்லேருந்து கொடுத்தாங்க. அப்போ பத்து பத்து இருபது பர்சன்ட் சேமிப்பாக போனது இருபத்தி நாலு ஆச்சு. இப்போ புதிய திட்டத்தில் பதினெட்டரை பர்சன்ட் அப்படின்னா இருபத்தெட்டரை பர்சன்ட், கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் வந்து முப்பது பர்சன்ட் கிட்ட சேவிங்ஸ் போடுற மாதிரி செய்கிறோம். இது பின்னாடி உண்மையிலே அவங்க சொல்கிற மாதிரி பல கோடி ரூபாய் வந்து இருந்தால் அது மிகவும் பாராட்ட வேண்டிய விஷயம். தொழில் அந்த அரசு ஊழியர் செய்த, அரசுக்கு வேலை செய்தவர்கள், நாட்டிற்கு பணி செய்தவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு மிகப்பெரியதுன்னா அறுபது சதம் வந்து அவங்களுக்கு மொத்த பணமாக கிடைக்கும், அதுக்கு டேக்ஸ் கிடையாது. மீ மீதி நாற்பது சதம் என்ன பணம் இருக்கோ அதை கார்பஸாக வச்சு அன்யூட்டியாக கொடுக்குற மாதிரிங்கிற சிஸ்டம் வந்து ஒரு டீசெண்டான பணம் பென்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயமாக இருக்குமா என்பதுதான் கேள்வி. அதுதான் தொழிலாளர் சைட்லேருந்து ஊழியர் சைட்லேருந்து அதுக்கு சண்டை போட்டு ஒரே போராட்டமாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அரசாங்கம் இந்த அடிப்படை பாதுகாப்பு மினிமம் பென்ஷன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற பிரச்சனையை அது அதை அட்ரஸ் பண்ணுறது, அதை பற்றிய கேள்விக்கு பதில் சொல்கிறது தான். சரி, நாங்கள் அதையும் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இப்போ ஐம்பது சதமே கொடுத்துட்றோம். இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் வந்து உங்களுக்கு சேமிப்பு அவ்வளோ அதிகம் இல்லைன்னா நீங்கள் இதை இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? இது இன்னும் ஆர்டர் வரல, அரசாங்கம் அறிவித்ததை வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய எண்ணோட்டத்துப்படி இந்த ஆப்ஷன் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், ரிட்டையர்ட் ஆகிறக்குள்ள எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்னு இருக்கணும், இருந்தால் தான் அது கரெக்டு. ஒருவேளை உங்களுடைய பணமே நீங்கள் சேமித்தது, அரசாங்கம் கொடுத்ததெல்லாம் சேமித்தது வந்து மிகப்பெரிய சொத்தாக பல கோடி ரூபாய் சேர்ந்துருக்கும்னா அதுதான் பெட்ரு. ஏன்னா அதுக்கு வர்ற வட்டி மினிமம் வட்டி லட்சக்கணக்கில் வரும். உங்களுடைய மொத்த பணம் நீங்கள் வாங்கிக்கிடுவீங்க, அன்னிட்டியும் லட்சக்கணக்கில் வரும், உருப்படியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேர்ற பட்சத்தில் நீங்கள் அதே இருக்கட்டும்னு போயிடலாம். அரசாங்கத்துக்கு செலவு கிடையாது. அரசாங்கம் ஏற்கனவே உங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் உங்கள் சார்பாக கொடுத்ததும் உங்களோட பணத்தையும் போட்டு மார்க்கெட்டில் போட்டு கிடைச்சதுன்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஒருவேளை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே சர்வீஸ் முடிகிறவங்களுக்கு, பத்து வருஷம் முடிக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஸோ அவங்க வந்து இந்த யூனிஃபைட் பென்ஷன் இதை தான் எடுக்கணும். அவங்க அதை ஆப்ஷன் எடுத்துக்க வேண்டியது. அது வந்து அந்த ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்தால் போதும்னு கொண்டு வந்தால் இது சரியாக இருக்கும் என்பது என் கருத்து. அது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு அதை பற்றி பேசுவோம் நம்ம. சரி, அப்படி நீங்கள் இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம், அதாவது அரசாங்கம் திரும்பவும் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் இருந்தால் ஐம்பது பர்சன்ட் பென்ஷனும், அது ஐம்பது பர்சன்ட் பேசிக் ப்ளஸ் டிஏ அது பென்ஷனாகும்.
இருபது வருஷம்னா அதனுடைய ப்ரோடக்டாக அதுக்கு கால்குலேஷனும் போட்டிருந்தேன். பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் வரைக்கும் கொடுக்குறதும் குறைந்தபட்ச பென்ஷன் பத்தாயிரம் கட்டாயம் கிடைக்கும். அது கீழே போச்சுன்னா பத்தாயிரம் கிடைக்கும். பத்தாயிரமா அதுக்குரிய இப்போ உள்ள டிஆர்எஸ் லீவ் ஐயாயிரம், ஐம்பது பர்சன்ட். நான் ஆர்டர் மூணு பர்சன்ட் வரல, வந்ததுன்னா ஐம்பத்தி மூணு பர்சன்ட் ஆகும். அப்போ பதினாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச பென்ஷன் அப்படிங்கிறது இப்போ அரசாங்கம் சொல்லியிருக்கு. இது வந்து ஃபேமிலி பென்ஷனுக்கும் பொருந்தும், குடும்பத்தினருக்கும். அதுலேருந்து அறுபது சதம் பத்தாயிரத்துக்கு கீழே போச்சுன்னா பத்தாயிரத்துலேருந்து அறுபது சதம் ஆறாயிரம், ஆறாயிரம் கிடையாது, பத்தாயிரம் உங்களுக்கு கிடைக்கும். குறைந்தபட்சம் அவங்களுக்கும் பத்தாயிரம் கிடைக்கும். பத்தாயிரம்னா அதுக்குரிய டிஆர்எஸ் லீவ் ஐயாயிரம், பதினாயிரம் ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். இது வந்து குறைந்தபட்ச பாதுகாப்பு. இப்போ கேள்வி என்னன்னா, நான் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் போன பிறகு எனக்கு நான் கட்டின பணத்தை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தாங்க. இது நியாயமான கேள்வி. இது ரெண்டு விதமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பழைய பென்ஷன் திட்டப்படி பார்த்தால் இந்த பத்து பர்சன்ட்டையும் அதுக்குரிய சேர்ந்த வட்டியும் முழுக்க முழுக்க அரசு ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஊழியர்களுக்கு அது பிரைவேட்ல இருந்தாலும் ஊழியர்களுக்கு அது கொடுக்க வேண்டும். வேற பென்ஷன் திட்டத்துக்கு மூடி வர்றாங்க அப்படின்னா கொடுக்க வேண்டும் என்பது நியாயமானது. ஆனால் பழைய பென்ஷன் திட்டத்தையே அது நான் சஸ்டைனபிள், தாக்கு பிடிக்க முடியாது, பொருளாதாரம் தாங்காது. ஏன்னா வர்ற வருமானத்தெல்லாம் தொழிலாளருக்கு மட்டும் கொடுத்துட்டு மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாத மாதிரி போயிடக்கூடாதுங்கிறது அதோட தாத்பரியம். அதுக்காக தொழிலாளிகள் ஏழைகளாக போகவும் முடியாது. அரசாங்கத்தில் வேலை பார்த்தா ரோட்டில் நிற்கிறோம் நிற்கவும் முடியாது. இது ஒரு பேலன்ஸ். அதுக்கு நடுவில் அவங்க நிம்மதியாக நல்ல வாழ்க்கை, அதாவது டீசெண்டான வாழ்க்கையை வாழ்கிறாங்கிறத என்ஷூர் பண்ண வேண்டியது வந்து அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதனால தான் இந்த யூனிஃபைடு இது வந்திருக்கு. அதை நான் வரவேற்று பேசியதுக்கு அது ஒரு முக்கிய காரணம். அதாவது குறைந்தபட்ச பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ தொழிலாளர்கள், ஊழியர்கள் நமக்கு எது பலன்கிறத சரி பார்த்து, சரி அது எப்படி தெரியும்னா அதுக்கு ஒரு சிஸ்டம் வைக்கணும். எனக்கு இவ்வளோ பணம் இருக்குது, இதில் இவ்வளோ வரும்னு சொல்லி கால்குலேஷன் ஆட்டோமேட்டிக். ஏன்னா என்னுடைய அனுபவத்துப்படி அரசாங்கத்தில் இது இதில் எது உங்களுக்கு பலன் உள்ளதோ அதையே நீங்கள் செய்து கொள்ளணும்னா எத்தனை பேர் அதை ஹெல்ப் பண்ணுவாங்கிறதே ஒரு பெரிய விஷயம். பே ஃபிக்சேஷன் எடுத்துக்கோங்க. இதில் இன்க்ரிமெண்ட் டேட்டில் உங்களுக்கு பலனா இல்லை ப்ரொமோஷன் வந்த அன்னைக்கு பலனாங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது. சரி, அந்த ஆணை பிறப்பிக்கிறவங்க, அதாவது பே ஃபிக்சேஷன் செய்கிற செக்ஷனில் இருக்கிறவங்க கூப்பிட்டு உங்களுக்கு இது பலனாக இருக்கும், இது இப்படி இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதை நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுற மாதிரி தான் இருக்கும். ஆகையினால இதில் எது அப்படி இருக்க தவறு. பட் என்னுடைய அனுபவத்தை நான் அப்படி தான் பார்த்துருக்கேன். நான் அப்படி இருந்ததில்லை, அதையும் சொல்லிடுறேன். எனக்கு வந்து உங்களுக்கு இதுதான் நல்லது, இதில் இவ்வளோ வரும், இதில் இவ்வளோ வரும்னு சொல்லி அதனால் நீங்கள் இதே எடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் நான் அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கிறேன். பே ஃபிக்சேஷன் மட்டும் இல்லை, கம்யூட்டேஷன் பென்ஷன் வாங்க மாட்டோம்னு சொல்கிறவங்கன்னா கூப்பிட்டு இல்லை இல்லை நீங்கள் வாங்கியே ஆகணும், அதை வந்து அது உங்களுக்கு இந்த மாதிரி பலன் வரும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி, அதாவது கட்டாயப்படுத்தினா அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பேசி அரசாங்கம் கொடுக்க நீங்கள் ஏன் வேண்டாம்னு சொல்கிறீங்க, அதை நீங்கள் முதலீடு பண்ணி பாதுகாப்பான முதலீடு பண்ணி நீங்கள் அதுலேயும் உங்களுக்கு வட்டி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது, இன்கம் டேக்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நானாவே வாலண்டரியாக கூப்பிட்டு அது சம்மந்தப்பட்ட ஆட்களை செய்தது உண்டு, ஒருத்தரை விடாமல். இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி எல்லோரும் இருக்க வேண்டும் என்பது என் கருத்து. சரி, வரும். இப்போ இதை என்ன என்ன பெருமைப்படுத்துறதுக்காக நான் சொல்ல, உண்மையில் நடந்ததை நான் சொல்றேன். ரெண்டாவது, இப்போ இந்த பத்து பர்சன்ட்டை வந்து என்ன ஆகுதுன்னு கேட்கறது விஷயத்துக்கு வருவோம். ஸோ அப்படி இருக்கையில பங்களிப்பு திட்டம்னு வந்ததுனால தான் எம்ப்ளாயி சைடுலேருந்து பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க. சரி, அதை நம்ம இப்படி எடுக்கலாமே. பங்களிப்பே அரசாங்கம் இப்போதே கொடுத்து விட்டு அதில் வருவதை பென்ஷனாக எடுக்கிறதுக்கு செய்கிறது ஒன்று. முதல்ல அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு போயிருது இதில் எவ்வளவு செலவாகுது அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வந்து கணக்கே கிடையாது. ரிட்டையர்டான கூட பாதி கொடுக்கணும், அவங்க வாழ்நாள் பூரா கொடுக்கணுங்கிறதுனால அதுக்கு கணக்கு பண்ண கணக்கு வைக்க முடியலை. அதுக்கு தேவையான ரிசோர்ஸ் ஆதாரங்களே தயார்படுத்த முடியலைங்கிறது அது பிரச்சனை. பட் இங்கேயே பணத்தை சேர்த்து மார்க்கெட்டு போகும், மார்க்கெட்டில் அந்த பணம் வீணாகி விட்டதென்றால் அந்த ஆபத்து இருக்கிறதுனால தான் இது வந்திருக்கு. ஸோ இதுக்கு நம்ம நடுவில் பார்த்தோம்னா பத்து பர்சன்ட் முழுக்க கொடுக்கவில்லை என்றால் கூட இப்போ வந்து ஆறு மாத சர்வீஸ்க்கு பத்து பர்சன்ட் சேலரி கொடுக்குற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கணக்கு பார்த்தோம்னா முப்பது வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இருபது பர்சன்ட் சம்பளம் கிடைக்கும் ஒரு வருஷம் வேலை பார்த்தா. அப்போ அஞ்சு வருஷம் வேலை பார்த்தா ஒரு மாத சம்பளம் கிடைக்குது. ஸோ முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா அஞ்சு மாத சம்பளம் தான் கிடைக்குது. அஞ்சு மாத சம்பளம் இவங்களுடைய சேமிப்புக்கும் அதுக்கும் மிக பெரிய வித்தியாசம். இது வந்து கிராஜுவிட்டி போக மீதி கிராஜுவிட்டி இப்போ இருபத்தஞ்சு லட்சம் அதிகபட்சம். அது வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கும் கால் மாத கால் மாத சம்பளம், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி சம்பளத்தில் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதிகபட்சம் பதினாறு புள்ளி அஞ்சு மாதம், பதினாறரை மாத கணக்கு அதிகபட்சம், அல்லது இருபத்தஞ்சு லட்சம், எதுக்கு அதில் கம்மியோ அது கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ உள்ள கிராஜுவிட்டி. அந்த கிராஜுவிட்டி இந்த புதிய பென்ஷன் திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இது போக எக்ஸ்ட்ரா இந்த பத்து பர்சன்ட் ஆறு மாத சர்வீஸ்க்கு பத்து பர்சன்ட்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம்னா அஞ்சு மாத சம்பளம், முப்பது வருஷம்னா ஆறு மாத சம்பளம் கிடைக்கும். அதை அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவது நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. அப்படி செய்தால் தொழிலாளர்களுக்கு, ஏன்னா கம்யூட்டேஷன் இப்போ கிடையாது, கிராச்சுவிட்டி கிடைக்கி கம்யூட்டேஷன் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் அவங்க முழுசாக ஐம்பது பர்சன்ட் வாங்குறாங்க. கம்யூட் பண்ணவங்க ஐம்பது பர்சன்ட் பதினஞ்சு வருஷம் கம்மியாக வாங்குவாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒத்துக்கிடுறேன். அதனால் இந்த பத்து சதவீதம் ஆறு மாத சர்வீஸ் என்பதை அட்லீஸ்ட் டபுள் ஆகணும், இருபது சதவீதம் அப்படி பண்ணாங்கன்னா ஒரு நியாயம் கிடைப்பதற்கு இந்த தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெறும் பொழுது அந்த மொத்த தொகையும் ஓரளவுக்கு நியாயமாக இருக்கும் என்பது என் கருத்து. இது இந்த நான் சேமிச்சதை எனக்கு ஏன் கொடுக்குறேன்னு நம்ம கேட்குறத வந்து கரெக்டான முறையில் அட்ரஸ் பண்ணுறதாக இருக்கும். இன்னொரு திட்டம், அது பத்து பர்சன்ட் வந்து ரைஸ் பண்ணுறது ஒன்றும் இப்போ ஜிபிஎஃப் அவங்களுக்கு ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கிடையாது இந்த பென்ஷன் ஃபண்ட் போடுறதுனால. இதில் தான் மொத்தமாக வருது. இப்போ தான் வராமல் போயிடுது. ஏன்னா யூனிஃபைடை ஆப்ட் பண்ணி கடைசியில், ஏன்னா பணம் கட்டுறது கட்டியே ஆகணும் மாதம் மாதம். நீங்கள் யூனிஃபைடை செலக்ட் பண்ணிக்கலாம், மினிமம் பென்ஷன் அது வேணும்னு சொல்லி. அப்போ நீங்கள் கட்டுறதுக்கு ஜிபிஎஃப்ல கட்டினது கிடைக்கும் வட்டியோட, இதில் கிடைக்கல. ஆகையினால ஜிபிஎஃப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அந்த பத்து சதவீத அமௌண்ட்டையும் அரசாங்கம் பிடித்த தொகையை வட்டியுடன் கொடுப்பது சரியானதாகவே இருக்கும் என்பது என் கருத்து. ஒருவேளை அது இல்லாமல் அதிகமாக பணம் கிடைக்குன்னா உங்களுக்கு இல்லை, அரசாங்கத்துக்கு செலவில். அரசாங்கம் ஏற்கனவே பதினெட்டரை பர்சன்ட் இப்போ கொடுக்குறாங்க மாதம் மாதம். அதோட அரசாங்கத்தோட பொறுப்பு முடிஞ்ச மாதிரி. ஒரு ஒன்ஸ் அவங்க அதில் போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திருப்பி எனக்கு பென்ஷன் ஒன்றும் வர முடியாது. அப்படி இருக்கிறதுனால அதிக பணம் இருந்தால் தான் அவங்க போவாங்க. அப்படி இருக்கல அவங்களை ஏற்கனவே அரசாங்கம் பார்த்துக்கிட்டுன்னு அர்த்தம். இது வந்து ஏன்னா இந்த மாற்றத்தை பழைய ஓய்வு திட்ட திட்டத்திலிருந்து அரசாங்கத்துக்கு சுமையும் அதிகம் வராமல் இருப்பதற்காக கொண்டு வந்த திட்டமாக இருப்பதனால் படிப்படியாக மாற்ற வேண்டிய செயல்பாடில் இது ஒரு முக்கியமான அம்சம் என்பது என் கருத்து. இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் அரசாங்கம் ஏதாவது ஒரு வழிமுறை செய்வது சரியாக இருக்கும் என்பது என் கருத்து. ஏன்னா அவங்க ஏற்கனவே பணம் வாங்கி செலவழிச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்றது? இல்லை அதெல்லாம் அவங்களுக்கு பணம் மட்டும்தான், இந்த இது வராது, இனிமே இப்போ சர்வீஸில் இருக்கவங்களுக்கு தான் சொன்னால் நடுவில் ஒரு இருபது வருஷம் அரசு துறையில் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு அவங்க வந்து பாவம் செஞ்சவங்க மாதிரி ஆகி போயிடுது. அவங்கள பற்றி கவனிக்காமல் இருப்பது சரியல்ல. அரசாங்கம் வந்து மாடல் எம்ப்ளாயர். அதனால் அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வேலைக்கு செய்து இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கும் அவங்களுக்கு பணபலன் கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் கொடுக்குறதுல பிரச்சனை இருக்காது. ப்ரோரேட்டா பேசிஸில் பணபலன் ஏற்கனவே வாங்கிட்டாங்கன்னா அந்த பணத்தை திருப்பி அவங்க கட்டணும். அதுக்கு எப்படி, அது எந்த முறையில் அவங்களுக்கு ஏதாவது செய்யலாமாங்கிறத வந்து அரசு யோசிக்க வேண்டும் என்பது என் கருத்து. இல்லை என்றால் அவங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக கருத வேண்டும். ஏன்னா இருபது வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் அரசாங்கம் முடிச்சு பார்த்து செஞ்சிருக்குது இந்த வேலையை. அது அரசாங்கத்தினுடைய டிலே தான் இது வந்து. இந்த இவ்வளோ இருபது வருஷம் லேட்டானது காரணம் அரசாங்கம் சரியான முறையில் இதை பரிசீலிக்காததுதான் குறை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நல்லதே எதிர்பார்ப்போம். அரசு இந்த இப்போ சொன்ன அதாவது தொழிலாளர் சைடில் பத்து பர்சன்ட் விஷயத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி அஞ்சு ஏப்ரலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்க அதில் ரிட்டையர்ட் ஆகியிருந்தாங்கன்னா இறந்து போயிட்டவங்களுக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் கிடையாது, பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கும் குறைந்தபட்ச பென்ஷனுக்கு ஏதாவது பணம் மொத்தமாக வாங்கியிருந்தாங்கன்னா அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறது, இந்த குறைந்தபட்ச பென்ஷன் கொடுத்து அதில் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா, ரெக்கவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஏதாவது செய்வது நல்லது என்பது என் கருத்து. ஏன்னா மினிமம் பென்ஷன் நீங்கள் பத்தாயிரம் கொடுக்குறீங்க, அவங்க ஏற்கனவே வாங்கிட்டாங்கன்னா அதில் கொஞ்சம் வாங்கிட்டு ஏதாவது வாழ்நாள் காலத்தில் காசை இல்லாமல் இருக்காங்கங்கிற நிலைமை இல்லாமல் நேர்மையாக உழைத்து ரிட்டையர் ஆனவங்களை பற்றி நான் பேசுகிறேன். அது ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து பொதுவாகவே அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன்னா சில பொதுமக்கள் பேசுவது இது உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்குற திட்டம் பேசுறதெல்லாம் இருக்குது. அப்படி நம்ம பேசக்கூடாது. செய்த பணிக்கு அது அவங்களுடைய ரைட்ஸ் அது வந்து என்று கூறிக்கொண்டு மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.